Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். நாளைக்கு ஆகஸ்ட் மாசம் 7ஆம் தேதி ஆடிப்பூரம். வருஷத்துக்கு ஒரு தடவை மட்டுமே வரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த நாள் தான் நாளைக்கு நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பான நாள்ல இப்ப நான் சொல்ல போற பொருள்ல ஒரே ஒரு துளி அளவுக்கு நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீர்ல சேர்த்துக்கிட்டாலே போதும், உங்க வீட்டுல ஐஸ்வர்யம் பெருகும், பணமழை பொழியும்னே சொல்லலாம். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நாளைக்கு நமக்கு ஆடிப்பூரம். இந்த ஆடிப்பூர நாள்ல தான் இந்த உலகத்தை ஆளக்கூடிய உமாதேவி அவதரிச்சதா சொல்லுவாங்க. அதே மாதிரி சூடி கொடுத்த சுடற்கொடியான ஆண்டாளும் இந்த நாள்ல தான் அவதரிச்சதா சொல்லுவாங்க. இந்த ஆடிப்பூர நாள்ல அம்பிகைக்கான வழிபாடுகளை நாம செய்யும் போது நம்ம வாழ்க்கையில அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும். இப்படிப்பட்ட ஆடிப்பூரம் நாள் புதன்கிழமையோட பொன்னையும் பொருளையும் நமக்கு வாரி வழங்கக்கூடிய புதன்கிழமையோட சேர்ந்து வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுன்னே சொல்லலாம். நம்ம சேனல்ல இந்த ஆடிப்பூரத்துக்கான பதிவு ஏற்கனவே நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். ஆடிப்பூரம் இருக்கக்கூடிய நாள்ல அம்பிகைக்கான சக்தி வாய்ந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்க சொல்லி என்ன வரம் கேட்டாலும் அந்த அம்பாள் மனம் குளிர்ந்து உங்களுக்கு வேண்டிய வரங்களை வாரி வழங்குவாங்க. அந்த மந்திரம் என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா ஏற்கனவே கொடுத்திருக்கக்கூடிய வீடியோவை செக் பண்ணி பாருங்க. அந்த வீடியோவோட லிங்கை உங்களுக்காக நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் பின்டு கமெண்ட்லயும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் கொடுக்கறேன். அதே மாதிரி மேல ஐகார்ட்லயும் கொடுக்கறேன். ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில எல்லாருமே செய்யக்கூடிய வகையில ஒரு சக்தி வாய்ந்த வழிபாடை பத்தி தான் அந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். தவறாம செஞ்சு பாருங்க, நிச்சயமா அற்புதமான மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில ஏற்படும். இப்போ இந்த பதிவு எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா, அந்த அம்பாலோட பரிபூரணமான அருள் நமக்கு கிடைக்கிறதுக்கும், நம்ம வீட்டுல பணமழை பொழியறதுக்கும், நாளைக்கு குளிக்கக்கூடிய தண்ணீர்ல நாம சேர்க்க வேண்டிய ஒரு பொருளை பத்தி தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அடுத்ததா இந்த வீடியோல கூடுதல் தகவலா அந்த அம்பிகை நம்ம வீட்டுக்குள்ள வர்றதுக்கு, நம்ம வீட்டுல நிரந்தர வாசம் செய்யறதுக்கு நாளைய நாள்ல நிலைவாசல்ல நாம தெளிக்க வேண்டிய ஒரு தண்ணீரை பத்தியும் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த ரெண்டு பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை கவனமா பாருங்க. நம்ம சேனல்ல ஜாயின் பட்டன் ஆன் பண்ணிருக்கேன். அதுல மெம்பர்ஸ்க்காக தனியா நான் வீடியோஸும் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். முடிஞ்சவங்க ஜாயின் பட்டன்ல ஜாயின் பண்ணி அந்த வீடியோஸையும் என்னன்னு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
சரி, முதல்ல நாளைக்கு நிலைவாசல்ல தெளிக்க வேண்டிய அந்த பொருள் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இதுக்கு நமக்கு புதினா இலைகள் தேவைப்படும், அதே மாதிரி தண்ணீர் தேவைப்படும். இந்த 2 பொருட்கள் மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். ஒரு 10-15 புதினா இலைகளை எடுத்துக்கோங்க. இன்னைக்கு நைட்டே இந்த புதினா இலைகளை தண்ணீர்ல நீங்க ஊற வச்சிருங்க. சப்போஸ் இன்னைக்கு நைட்டு நீங்க ஊற வைக்கிறதுக்கு மறந்துட்டீங்கன்னா நாளைக்கு காலையில எந்திரிச்சு நீங்க வாசல் தெளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம் முன்னாடியாவது புதினா இலைகளை தண்ணீர்ல நீங்க ஊற போட்டு வச்சிருங்க. இப்போ நாளைக்கு காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு அதுக்கப்புறமா வாசல் தெளிச்சு கோலம் போடுங்க. பொதுவா எல்லா நாளுமே இந்த மாதிரி செய்யறது நல்லது. இல்லங்க நான் முதல்லயே வாசல் தெளிச்சு கோலம் போட்டுருவேன், அப்படி செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா இது உங்க விருப்பம்தான். அதே மாதிரி எல்லாருமே வாசல்ல கோலம் இன்னைக்கு போடுறாங்களான்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது. வாசல்ல கோலம் போடக்கூடிய பழக்கம் உங்களுக்கு இல்லைனாலும் பரவாயில்லை, இப்ப நான் சொல்ல போற தண்ணீரை மட்டும் நீங்க தெளிச்சு விட்டாலே போதும். சரி, இப்ப நாம புதினா இலைகள் ஊற வச்சிருக்கோம் இல்லையா, அந்த தண்ணீரை எடுத்துக்கோங்க. புதினா இலைகளை நீங்க எப்பயும் போல டிஸ்போஸ் பண்ணிடுங்க. இந்த புதினா இலைகளோட வாசம் நிறைஞ்ச தண்ணீரை உங்க வாசல்ல தெளிச்சு விடுங்க. இந்த தண்ணீரோட இன்னும் கொஞ்சம் தண்ணீர் சேர்த்து உங்க வாசல் ஃபுல்லா நீங்க தெளிச்சு விடலாம். வாசல்ல நாங்க கோலம் போட மாட்டோம்னு சொல்றவங்களும், அபார்ட்மெண்ட்ஸ்ல இருக்கேன், பிளாட்ல இருக்கேன்னு சொல்றவங்களும் இந்த புதினா இலைகள் ஊறி இருக்கக்கூடிய தண்ணீரை மட்டும் உங்க வாசல்ல நீங்க தெளிச்சு விடுங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணீரை நீங்க ஊற வச்சுக்கோங்க. ஏன் புதினா இலைகள்னு பாத்தீங்கன்னா நல்ல வாசம் இருக்கக்கூடிய இடத்துல நேர்மறை ஆற்றல் நிறைஞ்சு இருக்கும், தெய்வ சக்தி குடியேறும். அந்த வகையில இந்த புதினா இலைகளுக்கு நேர்மறை ஆற்றலை, தெய்வ சக்தியை ஈர்க்கக்கூடிய தன்மை அதிகமா இருக்கு. அதுலயும் நாளைக்கு ஆடிப்பூர நாள்ல இந்த மாதிரி புதினா இலைகள் கலந்த தண்ணீரை நம்ம வாசல்ல தெளிக்கும் போது நிச்சயமா அந்த அம்பிகை மனம் குளிர்ந்து உங்க வீடு தேடி வருவாங்க. இப்போ இந்த வீடியோல நான் சொல்லி இருக்கக்கூடிய 2 பரிகாரத்தையுமே யாரு வேணாலும் செய்யலாம். அதாவது பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் செய்யலாம், பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் செய்யலாம். இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் நாளைக்கு காலையில எந்திரிச்சு இந்த பரிகாரங்களை செய்யலாம். எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. அடுத்ததா நாம குளிக்கக்கூடிய தண்ணீர்ல மிக்ஸ் பண்ண வேண்டிய பொருளை நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த பரிகாரத்தை நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்து செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா இதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. ஆனா அதற்கான முழு பலனும் நமக்கு கிடைக்காது. அதனால உங்க வீட்டுல இருக்கிறவங்க இந்த பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. வர்ற ஆகஸ்ட் மாசம் 8ஆம் தேதி அன்னைக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் படி மிகப்பெரிய போர்ட்டல் நமக்கு ஓபன் ஆயிருக்கு. அந்த போர்ட்டலுக்காக 2 வீடியோ ஏற்கனவே நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அதுல ஒரு வீடியோ நேத்து நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். தலகாணி கடியில இந்த ஒரு பொருளை வச்சு நீங்க தூங்கினாலே போதும், எப்பேற்பட்ட பண கஷ்டமும் 3 நாட்களுக்குள்ள தீரும்னு சொல்லி நான் அந்த வீடியோல சொல்லியிருக்கேன்.
அந்த பரிகாரத்தை நீங்க இன்னைக்கு நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடியும் செய்யலாம். அந்த வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல, பின்டு கமெண்ட்ல, எண்ட் ஸ்கிரீன்ல, ஐ கார்ட்ல கொடுக்கறேன். கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. சரி, இப்போ நாம நாளைக்கு குளிக்கக்கூடிய தண்ணீர்ல மிக்ஸ் பண்ண வேண்டிய அந்த பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, மகாலட்சுமி தாயார் நிரந்தரமா வாசம் செய்யக்கூடிய தயிர் தான் அந்த பொருள். உங்க வீட்டுல தயிர் உறைய வைக்கக்கூடிய பழக்கம் உங்களுக்கு இருக்குன்னா அந்த தயிரை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. இல்ல நான் கடையில தான் தயிர் வாங்குவேன் அப்படின்னு சொல்றவங்க உங்களால முடியும்னா இன்னைக்கு தயிர் உறைய வச்சு அந்த தயிரை பயன்படுத்திக்கிறதுக்கு பாருங்க. எனக்கு டைம் இல்லைன்னு சொல்றவங்க பரவாயில்ல, கடையில இருந்து தயிரை வாங்கிட்டு வந்து இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. ஏன்னா நம்ம வீட்டுல உறைய வைக்கக்கூடிய தயிர்ல தான் உயிர் சக்தி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு பாக்கெட் தயிரை தவிர்த்துக்கிறது நல்லது. முடியாதவங்க பரவாயில்ல, அந்த தயிரையே யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நாளைக்கு காலையில எந்திரிச்ச உடனேயே நீங்க குளிக்க போறதுக்கு முன்னாடி இந்த தயிர்ல இருந்து ஒரு 2 சொட்டு எடுத்து நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீர்ல மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பச்சை தண்ணியில குளிக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, வெந்நீர்ல குளிக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, இந்த தயிரை நீங்க தாராளமா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த தயிரை மிக்ஸ் பண்ணி நீங்க தலைக்கும் குளிக்கலாம், உடம்புக்கும் குளிக்கலாம். உடம்புக்கு குளிக்கிறீங்கன்னா உங்க தலையில 3 தடவை தண்ணீரை தெளிச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா குளிங்க. இப்படி நீங்க குளிக்கும் போது முதல் தண்ணீர் உங்க தலைக்கு மேல, அப்படி இல்லைன்னா உடம்புல நீங்க ஊத்தும் போது நீங்க அந்த அம்பிகை கிட்ட உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும், உங்க வீட்டுல ஐஸ்வர்யம் பெருகணும், தன தானியங்கள் பெருகணும்னு சொல்லி மனசுக்குள்ள பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டே தண்ணீரை ஊத்தி நீங்க குளிங்க. இதே மாதிரி உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லாருமே செய்யலாம். வீட்டுல இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு இதை செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. இதை செய்யறதுனால எந்த ஒரு தவறும் ஏற்பட போறதும் கிடையாது. இந்த தயிர்ல மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யறாங்க. இந்த தயிர் பாத்தீங்கன்னா நமக்கு துரதிர்ஷ்டத்தை போக்கி நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை தேடி கொடுக்கும். ஒரு சில சமயங்கள்ல இவங்க கைராசியே தனின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி ராசியான ஆளா நாம மாற ஆரம்பிப்போம். ராசியான ஆளுன்னு சொல்லும் போதே நம்மள சுத்தி நேர்மறை ஆற்றல் இருக்குன்னு தான் அர்த்தம். நேர்மறை ஆற்றல் நம்ம கிட்ட இருந்தாலே எல்லா நல்ல விஷயங்களும் நம்மளை தேடி வரும். நாம சந்தோஷமாவும் நிம்மதியாவும் நல்ல செல்வ செழிப்பான வாழ்க்கைய வாழ்றதுக்கான யோகமும் நமக்கு ஏற்படும். அதனால நாளைக்கு மறக்காம இந்த பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.